கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளுக்கான வாக்குத்தத்த வசனம்
செப்பனியா 3ஆம் அதிகாரம் வசனம் 15. கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார். இனி தீங்கை காணாதிருப்பாய்.
கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்றைய நாளில் கர்த்தர் உங்கள் நடுவிலே இருக்கிறார். அவர் எப்பொழுதும் உங்கள் மத்தியில் வாசம் செய்ய விரும்புகிறார். மாத்திரமல்ல, இன்றைய வாக்குத்தத்தம், இனி தீங்கை காணாதிருப்பாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சத்துருவினால் வைக்கப்பட்ட கண்ணிகள் தெறிப்புண்டு போய்விட்டது. நீங்கள் சந்திக்க இருந்த பேராபத்துகள், சங்காரங்கள் ஒன்றும் உங்களுக்கு சம்பவிப்பதில்லை. ஆகையால் மகிழ்ந்து களி கூறுங்கள். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதே தேவபலன். சம்பவிக்க இருந்த ஆக்கினைகளை அகற்றினார், சத்துருக்களை விலக்கினார். எப்பொழுதும் யோசேப்போடு இருந்தவர், மோசேயோடு இருந்தவர், யோசுவாவோடு இருந்தவர் உங்களோடு எப்பொழுதும் இருக்கிறார். ஆகையால் இனி நீங்கள் தீங்கை காண்பதில்லை. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.